அடுத்தடுத்த அணிகள் தயார் நிலையில் களத்திற்கு வருமாறு அன்புடன் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
இரு இரு, அது இருக்கு. நீ எதுக்கு அங்கே ஏத்துற? கரெக்டாக மண்டையோட யாரு கரெக்டாக வருங்க. நான் சட்டர் ஸ்பீடை கம்மி பண்ணி வைக்கிறேன்.
ஸ்பீடு 60க்கு மேலே கம்மி,
சிறப்பான அணிகளை தேர்வு செய்து இங்கே வெள்ளகோவில் மண்ணில் 5 வருடங்களாக
கீழே வரக்கூடாது.
கெயின் பார்த்துக்கிறவா?
இந்த வெள்ளகோவில் மண்ணில் AVS Salem அணியை அழைத்து வந்து சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் எங்களது கோச் அழகாசனன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
இது ஃபுல்லாக ஒயிட் வச்சுட்டு 33 வரைக்கும்
கரெக்டாக வரும்.
போதும். பாரு, இது வந்து இது 60ல கீழே வரக்கூடாது, சரியா?
ரொம்ப கம்மியாக
இது வந்து நீ 33 வரைக்கும் எவ்வளோ வேணால் கொண்டு போகலாம். இது ஃபுல்லாக ஒயிட் வச்சுட்டு 10வதுக்கு கெயின் ஆயிடுச்சு.
லைன் நம்பர் இந்த போட்டியை அறிமுகம் காண உள்ளது. இந்த போட்டியை அறிமுகம் காண உள்ளது.
என்ன லைனப் பண்ணுங்க.
இந்த போட்டி அறிமுகம் நல்லுள்ளங்கள்.
அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க.
இந்த போட்டி அறிமுகம் நல்லுள்ளங்கள் பிரகாஷ் அண்ணன் அவர்கள் மற்றும் தினேஷ் அண்ணன் அவர்கள் மற்றும் முருகேஷ் வாத்தியார் அவர்கள். இந்த போட்டி அறிமுகம் காணும் நல்லுள்ளங்கள் பிரகாஷ் அண்ணன், Selvakumar gas agency manager, Murugesh ஆசிரியர் அவர்கள்.
கை கொடுக்கல எப்போ கொஞ்சம் பிரைட்டு கீழே வச்சுக்கடா, அப்புறம் கம்மி பண்ணிக்கலாம். எச்சா வைக்கணும், அதான் முகம் பளிச்சுன்னு தெரியும். ரெண்டு ஆட்டம் வைக்க மாட்டேங்கிறான்.
வாழ்த்தும் உள்ளங்களை நன்றியோடு வணங்குகிறோம். வீரர்கள் மிகுந்த கவனத்துடனும் மிகுந்த சிறப்புடனும் விளையாடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அப்போ நல்லா பளிச்சுன்னு தெரியும். பிரைட் வைடா, பிரைட் வைடா, பிரைட் வைடா.
முத்தான முதல் வெற்றி புள்ளி AVS Salem அணியினர். இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் நெல்லை போர்ஸ் Thindal ஒருவன். இரு அணிகளும் 1-1. இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Nellai sports academy Tirunelveli, Tiger 7B Kadambur. அதனை அடுத்து Vellaiyal sports academy super raid Salem அணியினர். போனஸ் பிளஸ் சிறப்பான ரைடு. AVS Salem 5, Thindal 1. இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Nellai sports academy Tirunelveli, Tiger 7B Kadambur. அதனை அடுத்து வெள்ளையல் SPORTS அகாடமி ஏ அணியினரும் ASC school Kovai ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சேலம் அணியினர். சேலம் 6, ஈரோடு 1. இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Nellai sports academy Tirunelveli, Tiger 7B Kadambur. அதனை அடுத்து மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சேலம் அணியினர். சேலம் 7, Thindal 1.
கையில வைமா, கையில வைமா.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சேலம் அணியினர். சேலம் 8.
11 Salem, Thindal 1. இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகளான Nellai sports academy Tirunelveli, Tiger 7 B Kadambur. அதனை அடுத்து வெள்ளையல் SPORTS அகாடமி ஏ அணியினரும் ASC school Kovai அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து Salem college, Salem engineering college Salem, SV sports club Thalavumalai ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சேலம் அணியினர். 12-1. எல்லா லைட்டும் போட்டுடுங்க தயவு செய்து. விழா கமிட்டியாளர்கள் குடிப்பதற்கு தண்ணி எடுத்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாப்பிள எல்லா லைட்டும் போட்டுடுங்க. என்ன ஒரு லைட்டு ஒரு சைடு எரியுது, கண்ணு கூச்சு, தயவு செய்து.
கொஞ்சம் கம்மி பண்ணிக்க. பாப்பா ஹேர் ஸ்டைல் அழகா இருக்கு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. 15-4. Thindal 4, சேலம் அணியினர் 15. இதை அடுத்த ஆட வேண்டிய அணிகள் Nellai sports academy Tirunelveli, Tiger 7 B Kadambur. அதனை அடுத்து வெள்ளகல் SPORTS அகாடமி ஏ அணியினரும் ASC Kovai அணியினர் ஸ்கூல் ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த மூளை அப்படிதான்.
அதனை அடுத்து Salem engineering college Salem, SV sports club Thalavumalai ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி பண்ணணும் நம்ம. நீங்க அதில் தான் கரெக்டாக தெரியும். ஆன மேட்ச் தான் பார்த்தேன். ஒரு குச்சி ஒன்று எடுத்துட்டு வந்து வைங்க. டீச்சர் மாதிரி ரெண்டு இழு இழுத்தா சரியாக அப்பப்பா குண்டி பழுக்கிற மாதிரி. வேற நம்ம பேசுறதெல்லாம் கேட்குது எல்லாமே. ஹெச்டி குவாலிட்டியில் கேட்குறேன்.
Thindal அணியினர் 6, சேலம் அணியினர் 15. இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Nellai sports academy Tirunelveli, Tiger 7 B Kadambur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் மீண்டும் 2 வெற்றி புள்ளிகள். சேலம் அணியினர் 17, வின்ஸ்டார் Thindal அணியினர் 6. இதை அடுத்து ஆட வேண்டிய Nellai sports club Tirunelveli, Tiger 7 B Kadambur அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதை அடுத்து வெள்ளையல் SPORTS அகாடமி ஏ அணியினரும் ASV school Kovai அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதை அடுத்து Salem engineering college Salem, SV sports club Thalavumalai. அதனை அடுத்து Vellagal sports academy B Vaduvur Khelo India ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. வின்ஸ்டார் Thindal அணியினர் 7, சேலம் அணியினர் 18.
ஆனால் முதல்லாம் கொஞ்சம் கீழே இறக்கி இருக்கிற மாதிரி இருக்கும்.
அதான் அது கொஞ்சம் இது மாற்றிருக்கேன். சரி பண்ணிக்கலாம்.
இந்த அந்த ஆடுக்கு மாற்றினீங்களே அப்போ இதாக இருக்குமோ?
இல்லை இல்லை வேற ஒரு வேலை பண்ணுறேன்.
ஆட்டம் இடைவேளையின் போது வின்ஸ்டார் அணியினர் 8, சேலம் 19. ஆட்டம் இடைவேளையின் போது வின்ஸ்டார் அணியினர்
இப்போ ஓகேயா?
AVS Salem 19, Winstar Thindal 8. இதனை அடுத்து Nellai sports academy Tirunelveli, tiger 7B Kadambur. அதை அடுத்து வெள்ளையல் SPORTS அகாடமி ஏ அணியினரும் ASC school Kovai அணியினர் ஆடுகளத்தில் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அது ஸ்க்ரீன் சைஸ் வேற முன்னாடி வேற மாதிரி இருந்துச்சு, மாற்றி வச்சு 4000 என்னமோ இருந்தது. எப்போ எப்படி ஆனதுனே தெரியல. 120 1980க்கு 1020 இருக்குல்ல, அது ஏதோ 4000. அது எப்படி யார் பண்ணதுன்னே தெரியல.
அண்ணா யார் அதை? அபு செல்வனா செல்வனா ஆனா அது லேடிஸ் நான் சைடு ஆறுமே ஆண்கள் ஆறுமே இருக்க வேண்டாம், இந்த சைடு வந்துருங்க தயவு செய்து. நீங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்து மட்டும் இந்த மரம் வந்துருங்க தயவு செய்து. அந்த சைடு பூரா பெண்கள் யாருமே அங்க உட்கார வேண்டாம். ஐயா நீங்களும் தான் ஐயா எல்லாம் எந்திரிச்சு அந்த மரம் வந்துருங்க. அந்த மரம் பெண்கள் உட்கார்ந்து இருக்கிறதுங்க. அந்த மரம் யாரும் போகாதீங்க தயவு செய்து. இந்த மரம் வந்து இந்த லைன்ல உட்காருங்க. இன்னும் சும்மா கிடக்குது இடம்.
அது ஒரு இது வேணும்ல அந்த வயசுக்கு, அது உடம்புக்கு.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
பேர் என்ன சொன்னாரு?
ஆடி இருக்கும் ஆட்டத்தில் ஈரோடு அணியினர் 10, மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. சேலம் 25,
ஸ்ரீ காவியா.
Winstar Thindal அணியினர் 10.
சரி கேட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபோன் நம்பர் இருக்கு வேணும்.
இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Nellai sports academy Tirunelveli, tiger 7B Kadambur. அதனை அடுத்து கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். AVS Salem 26, Winstar Erode 10. இதை அடுத்து நெல்லை SPORTS அகாடமி போனஸ்.
இந்தியன் பொள்ளாச்சியெல்லாம் வந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து என்ன ஆல் இந்தியா யூனிவர்சிட்டி எடுக்கிறதா கேள்விப்பட்டேன். இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து சவுத் இந்தியா எப்போவுமே அவங்க தான்
மூணு டீமுமே சவுத் இந்தியாவில் நம்ம டீம்
இல்லை.
உமன்ஸ் டீம்
இது உமன்ஸ்.
காலேஜ் டீம் தானே சொல்லுது.
மூணு டீமும் தனி டீம் தானே? தமிழ்நாட்டு டீம் டிஆர்
யூனிவர்ஸ்
இது பல்கலைக்கழக GAMES மேட்ச் வந்து ஆல் இந்தியா மேட்ச் வந்து இந்தியாவில் நடக்கும்.
ஆமா, இந்தியாவில்
ரெண்டு பேர் கட்டுறாங்க. விநாயகர்
விநாயகர் தான் போட்டிருந்தாங்க இதுல டிஆர்.
என்ன கன்ஃபார்ம் ஆகாம.
இப்பொழுது ஆடுகிற ஆட்டத்தில் AVS Salem அணியினர் வெற்றி பெற்றுள்ளார். இது இப்பொழுது ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் நெல்லை போர்ட்ஸ் அகாடமி.